கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய மாதத்தின் வாழ்த்துதல்களை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் உங்கள் கரங்களை கொடுத்து புதிய மாதத்தினுடைய வாழ்த்துக்களை சொல்லுங்கள் பார்ப்போம். உழைப்பாளர் தினம், மே தினம், தொழிலாளர் தினம், இப்படி பல பெயரில் அழைக்கப்படுகிற இந்த மே மாதத்தின் ஒன்றாம் தேதி காலை நேரத்தில் நீங்கள் எல்லாம் தேவ சமூகத்துக்கு இன்றைக்கி உங்களுக்கு கொடுத்துருக்கிற பலத்தில் நீங்கள் கர்த்தரை தேடி ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வந்திருக்கிறீங்க. உங்கள் பலனெல்லாம் பெருகட்டும். அல்லேலூயா. நான் உங்கள் பலனெல்லாம் பெருகட்டும். அப்போ பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட சொல்லுங்கள், உங்கள் பலன் அப்படியே பெருகட்டும். ஆமாம், கை கால்களெல்லாம் பலன் பெருகட்டும்னு சொல்லுங்கள். குறிப்பாக கை கால் அது பலன் குறையும் போது நமக்கு ரொம்ப சோர்வாகுது. அந்த கை கால் எலும்புகள் எல்லாம் பலன் பெருகட்டும். அடுத்தபடியாக நம்ம ஆத்தும பலன், மன ரீதியான பலன் ரொம்ப முக்கியம். நம்ம சில நேரம் சோர்ந்து போயிட்டோம் அப்படின்னா அடுத்து பலன் வந்தால் தான் நம்ம அடுத்தால எதுவுமே நம்மளால் செய்ய முடியும். அதனால் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட சொல்லுங்கள், நீங்கள் இந்த நாள் முழுவதும் இந்த மாதம் முழுவதும் மன ரீதியாக நல்ல பலப்பட போகிறீங்கன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். மன ரீதியாக, ஆத்தும ரீதியாக. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். மீண்டும் உங்களை நான் வாழ்த்துகிறேன். கடந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து ஒரு வார்த்தை மூலமாக என்னோடு பேசிக்கொண்டே இருந்தார். அந்த வார்த்தையை தான் சொல்லி சொல்லி நான் ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபித்து கொண்டே இருந்தேன். அப்போ நேற்றைய தினத்தில் நாங்கள் ஒரு இடத்துல ஊழியத்துக்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு சரியாக வரும்பொழுது பதினொன்னே முக்கால் பதினொன்னே முக்காலுக்கு இரவு உணவெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே உட்காந்து ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டோம். புதிய மாதம் பிறக்க போகுது அப்படின்னு சொல்லி பழைய மாதத்துக்காகவும் புதிய மாதத்துக்காகவும் நன்றி சொல்லி ஜெபிச்சோம். அப்போ கர்த்தர் ஒரு நல்ல ஒரு வார்த்தையை மீண்டும் கொடுத்து கர்த்தர் எங்களோடு அந்த வார்த்தைகளை உறுதிப்படுத்தினார். நம்ம எல்லாம் இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தை நாம் வாசிக்க போகிறோம். யோவான் எழுதின நற்செய்தி நூல், யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரத்தினுடைய ஐம்பதாவது வசனத்தின் பின்பாகத்தை வாசிங்க. யோவான் ஒன்று
நான் உனக்கு சொல்லவில்லை சொன்னதில்லையா?
பின்பாகம் அதே வாசிங்க. இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். நாம் எல்லாரும் சேர்ந்து மூன்று முறை சொல்லுவோம். இதிலும் பெரிதானவைகளை காண்பாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். நல்ல கரங்களை பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட பிடிச்சு சொல்லுங்க, இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அப்போ ஏப்ரல் மாதம் துவங்கின உடனேயே ஊழிய தேவைகள், குடும்ப தேவைகள், இந்த காரியங்களெல்லாம் வச்சு அப்படியே ஜெபம் பண்ணிக்கொண்டே இருந்தோம். ரொம்ப அதிகமான தேவைகளெல்லாம் இருந்துச்சு. ரொம்ப ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்.
ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணோம். கர்த்தர் ஒவ்வொரு மாதமும் ஆச்சரிய ஒவ்வொரு நாளும் ஆச்சரியமாக நடத்தினார். எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எவ்வளவோ தேவைகள் இருந்துச்சு. தேவைகள் மத்தியில் கர்த்தர் ஆச்சரியமாக நடத்தினார். அப்போ அன்றைக்கி நேற்றுலாம் வந்து காலையிலே ஒரு வேலையை அங்கே வந்திருந்தோம். அப்போ வீட்டில் சொன்னேன், இப்படிலாம் இந்த ஏப்ரல் மாதத்தில் நம்ம நடத்தி இருக்கிறார், நம்ம நன்றி சொல்லி ஆண்டவருக்கு அதிகமாய் சொல்லி ஜெபிக்கும் பொழுது அப்போ ஆண்டவர் மறுபடியும் உறுதிப்படுத்தினார், இந்த ஏப்ரல் மாதத்தில் எதையெல்லாம் நீ நன்மையாய் பார்த்தையோ அதிலும் பெரிதானவைகளை நான் உனக்கு செய்வேன், உன் மக்களுக்கு செய்வேன், சபை ஜனங்களுக்கு செய்வேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் இந்த வார்த்தைகளை பல நேரங்களில் பல விதத்தில் உறுதிப்படுத்தி கொண்டிருந்தார்.
ஆமென்.
அதனால் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிதான காரியங்களை எல்லாம் செய்வார். மூன்று பெரிதான காரியங்களை இந்த காலை நேரத்தில் நம்ம சுருக்கமாக நம்ம தியானிக்க போகிறோம். எழுபத்தி ஒன்றாம் சங்கீதத்தினுடைய பத்தொம்போதாவது வசனத்தை ஒருத்தர் வாசிங்க. எழுபத்தி ஒன்றாம் சங்கீதத்தினுடைய பத்தொம்போதாவது வசனத்தை வாசிங்க.
தேவ தேவனே, உம்முடைய நீதி உன்னதமானது, பெரிதானவைகளை நீர் செய்தீர்.
தேவனே, உம்முடைய நீதி உன்னதமானது, பெரிதானவைகளை நீர் செய்தீர்.
தேவனே, உமக்கு நிகரானவர் யார்?
தேவனே உமக்கு நிகரானவர் யார்? அப்போ இந்த மாதம் நீதி, பெரிதான நீதிகளை கர்த்தர் செய்வார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
நம்ம வாழ்க்கையில சில நேரங்களில் சில நீதிகளை நம்ம எதிர்பார்க்கிறோம். நம்ம நீதியா நடந்து கொண்டிருந்தாலும் சில நேரங்களில் தவறான குற்றச்சாட்டுகளோ, தவறாய் நம்ம மீது சொல்லப்படுகிற வார்த்தைகளோ பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில அநேக நேரம் நம்மை துன்பப்படுத்துகிறது. அப்போ சில நேரம் நம்மளுடைய நீதி மனிதர்களுக்கு தெரியாது, கூட இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஆனால் கர்த்தர் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய நீதியை அறிந்திருக்கிறார். நீதி என்பது கர்த்தரை அதிகாலையில் தேடுவது ஒரு நீதி, அனுதினமும் வேதம் வாசிப்பது அது ஒரு நீதி, அனுதினமும் ஜெபிக்கிறது ஒரு நீதி, அனுதினமும் நம்ம ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைகளில் தேவ சமூகத்தில் வந்து கர்த்தரை ஆராதிப்பது ஒரு பெரிய நீதி. எந்தெந்த நீதியெல்லாம் நம்மால் நிறைவேற்ற முடியுமோ, எந்தெந்த நீதியெல்லாம் நம்மால் நிறைவேற்ற முடியுமோ அந்த நீதியை நம்ம நிறைவேற்றிட்டோம் அப்படின்னா கர்த்தர் நமக்கு நீதி செய்கிற தேவனாய் இருக்கிறார். பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட சொல்லுங்க, இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு ஒரு நீதி செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அப்போ அவர் நீதி செய்கிற தேவன் ரொம்ப முக்கியம். மனிதனுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்துல நீதி எதிர்பார்த்து கொண்டே நம்ம இருக்கிறோம். அப்போ கடந்த நாட்கள்ல ஒருத்தர் ரொம்ப என்னை பேசிட்டாங்க, பிள்ளைகள் எல்லாம் பேசிட்டாங்க, ரொம்ப வருத்தத்தோடு இருந்தோம்.
அப்போ சம்மந்தப்பட்டவங்ககிட்ட கூப்பிட்டு இன்னொருத்தர்கிட்ட கூப்பிட்டு இப்படிலாம் பேசியிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே, அமைதியாக இருங்க, கர்த்தர் உங்களுக்கு நீதி செய்வார் அப்படின்னாங்க. அல்லேலூயா. அந்த ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க. சில நேரங்களில் நீங்கள் காத்திருக்கும் பொழுதும் அமைதியாக இருக்கும் பொழுதும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு நீதி செஞ்சிருவார். அதுதான் பெரிதானவைகளை பார்க்கிற ஒரு காரியம். அப்போ முதல்ல நீங்கள் இந்த மாதம் நீங்கள் பார்க்க போகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிதான நீதியை கர்த்தர் உங்கள் குடும்பத்தில் செய்ய போகிறார். உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நீதி செய்வார். அது ரொம்ப முக்கியம். உங்கள் பிள்ளைகள், உங்கள் குடும்பம், நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியத்திலெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு ஒரு நீதி செய்கிற ஒரு தேவனாய் ஒரு பெரிதான நீதி உங்களுக்கு வெளிப்பட போகிறது. ரெண்டாவது என்ன ஒரு பெரிதான காரியம் அப்படின்னு நீங்கள் வாசிச்சீங்கன்னா, யோவான் ஐந்தாம் அதிகாரம், யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்தினுடைய இருபதாவது வசனத்தை ஒருத்தர் வாசிங்க. யோவான் ஐந்து இருபதை வாசிங்க பார்ப்போம்.
பிதாவானவர் குமாரனிடத்தில் அன்பாயிருந்து தாம் செய்கிறவைகளை எல்லாம் அவருக்கு காண்பிக்கிறார்.
ம் அன்பாயிருந்து ம் ம் ம்
நீங்கள் ஆச்சரியப்படத்தக்க இவைகளை பார்க்கிலும்
ம் ஆச்சரியப்படத்தக்கதாக சொல்லுங்க பார்ப்போம்.
ஆச்சரியப்படத்தக்கதாக இவைகளை பார்க்கிலும் பெரிதான கிரியைகளையும்
ஆ இவைகளை பார்க்கிலும் பெரிதான கிரியைகளையும் காண்பிப்பார்.
அவருக்கு காண்பிப்பார்.
அடுத்தபடியா ஆச்சரியப்படத்தக்கதாக பெரிதான கிரியைகளை. இப்போ உங்களை பார்த்து ஒரு கேள்வி நான் கேட்குறேன். ஆச்சரியப்பட்டிருக்கீங்களா? நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கீங்களா? ஆச்சரியம் அது வந்து ஒரு பெரிய விஷயம். ஆச்சரியமாக பார்த்தோம் அப்படின்ட்டு ஆச்சரியப்படத்தக்கதாக. அப்போ இந்த மே மாதத்தில் உங்களுக்கு அடுத்தபடியாக நீங்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக, அந்த ஆச்சரியப்படத்தக்கதாக அது ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். பெரிதான கிரியைகளை கர்த்தர் செய்ய போகிறார். முதல்ல கர்த்தர் நீதி செய்வார், அடுத்தபடியாக கர்த்தர் கிரியை செய்வாராம். அப்போ இந்த மாதம் நீங்கள் கர்த்தர் கிரியை செய்வதற்கு உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில் கர்த்தர் கிரியை செய்வதற்கு நீங்கள் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. டிவியில் தினமும் செய்தி பார்த்தீங்கன்னா பொது ஜனங்களுக்கு ஒரு எச்சரிக்கை, காலை பத்து மணி முதல் மூன்று மணி வரைக்கும் வெளியில் செல்லாதபடி, வெயிலில் செல்லாதபடி எச்சரிக்கையாக இருங்க, வெப்ப அலை வீசுதுன்னு சொல்லி செய்தி வந்து பார்த்தீங்கன்னா தினமும் தினமும் சொல்கிறாங்க. டிவியில் நீங்கள் எத்தனை பேர் செய்தி பார்க்குறீங்கன்னு தெரியல. ஆ அப்போ இந்த செய்தியில் சொல்கிறாங்க வெப்ப அலை. அப்போ சில நேரங்களில் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து தன்னுடைய செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் களைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். அப்போ இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நீதி வெளிப்படக்கூடிய ஒரு மாதம். அடுத்தபடியாக கர்த்தர் கிரியை செய்யக்கூடிய ஒரு மாதம்.
கர்த்தர் ரகசியமாக கிரியை செய்யக்கூடிய ஒரு மாதம்.
ஆமென்.
யோபு தன்னுடைய சரித்திரத்தின் புஸ்தகத்தில் சொல்றாங்க, கர்த்தருடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது. கர்த்தருடைய ரகசிய செயல். அப்போ சில நேரங்களில் சில காரியங்கள் எல்லாம் ரகசியமாக நடந்தால் தான் அது வெளியரங்கத்துக்கு வரும் பொழுது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம். நல்லா தெரிஞ்சுக்கணும், சில காரியம் ரகசியமாக நடந்து அது வெளியில் தெரியும் பொழுது தான் பெரிய ஒரு ஆச்சரியத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். அப்போ அடுத்தபடியாக இந்த மாதம் நீங்கள் ஆச்சரியப்படத்தக்க அளவில் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய கிரியைகளை கர்த்தர் செய்ய போகிறார். பக்கத்தில் இருக்கவங்க சொல்லுங்க, நீங்கள் ஆச்சரியப்படத்தக்க பெரிய கிரியைகள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது. மூணாவது நம்ம வாசிப்போம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிங்க பார்ப்போம். ஆதியாகமம் ஒன்று பதினாறை நீங்க வாசி.
தேவன் பகலை ஆள
ஆ தேவன் பகலை ஆள பெரிய சுடரும் இரவை ஆள இரவை ஆள சிறிய சுடரும்
பெரிய சுடரும், இரவை ஆள சிறிய சுடரும் ஆகிய இரண்டு மகத்தான சுடர்கள்
ஆகிய இரண்டு மகத்தான சுடர்களையும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார்.
நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார்.
அல்லேலூயா. அடுத்தபடியா கர்த்தர் உங்க வாழ்க்கையில உண்டாக்க போகிறார். எதை தெரியுமா? வெளிச்சத்தை.
ஆமென்.
பகலை ஆள பெரிய சுடர். இன்னைக்கு பெரிய சுடர் நம்மளை பாடாப்படுத்துது. அடிக்கிற வெயில் என்ன பண்ண முடியல, தாங்க முடியல. நூத்தி பதினாலு டிகிரிக்கு மேல இன்னைக்கு வெயில் வந்திருக்கு. அன்னைக்கு ஒரு வீடியோ அனுப்பி விடுறாங்க, ரோட்டில் ஆம்லேட் போடுற மாதிரி ஒரு வீடியோ அனுப்பி விடுறாங்க. அந்த அளவுக்கு வெயில் அடிச்சிருக்குது, ரோட்டில் ஆம்லேட் போடக்கூடிய அளவில் அந்த மாதிரி வெயில், அதிகமான வெயில். அப்போ பெரிய சுடர், பகலை ஆள பெரிய சுடரான். பகல் அப்படின்னா வேதத்தின்படி என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சந்தோஷமான நாட்கள். பகல் அப்படிங்கிறது வெளிச்சம், ஒரு சந்தோஷமான நாட்கள். அப்போ பகலை ஆளுவதற்கு பெரிய சுடரை உருவாக்குகிறார். அப்போ உங்க வாழ்க்கையில பகலை ஆளக்கூடிய அந்த பெரிய சுடர், ஒரு பெரிய வெளிச்சத்தை இந்த மாதம் நீங்க பார்க்க போறீங்க. எந்த காரியத்திலலாம் உங்க வாழ்க்கை இருளின் பாதையில இருந்துச்சோ, சில இருள் நம்ம வாழ்க்கையில இருக்கும், குடும்பத்தில் சில இருள் இருக்கும். இப்போ நாங்கெல்லாம் போய் சில குடும்பங்களில், சில ஃபேமிலியில் போய் ஜெபிக்கும் பொழுது அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற இருளெல்லாம் தெரியும். நாங்கள் ஆரம்ப காலத்தில் ஊழியத்துக்கு வந்த பொழுது அநேக குடும்பங்களுக்கு தான் அந்த ஊழியத்தை செய்யும்படி கொண்டு போனார். அநேக குடும்பங்களுக்கு போவோம். அந்த வீடுகளுக்குள்ள அப்படி தான் எங்கள் ஊழியம் நடந்துச்சு. முதல்ல நாங்கள் போய் ஜெபித்த வீடுகள் கணக்கே கிடையாது. என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய சாபக்கட்டுகள்லாம் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும். அங்கே போய் ஜெபம் பண்ணோன்னே இந்த பிரச்சனையில் இருக்காங்கிறது தெரிஞ்சு கர்த்தர் அதெல்லாம் ரிலீஸ் பண்ணுவார்.
பெரிய பெரிய சில வீடுகளெல்லாம் செய்வின பில்லி சுனிய போராட்டம்லாம் இருக்கும். இப்போ அந்த குடும்பங்கள்கிட்ட மேக்சிமம் நாங்கள் சொல்ல மாட்டோம், ஆனால் நல்லா ஜெபம் பண்ணிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிலீஃப் உண்டாகும். இப்படி நிறைய காரியங்கள் உண்டு, நிறைய சாட்சி உண்டு, பெரிய பெரிய நன்மைகளெல்லாம் நடந்திருக்கு குடும்பங்களில் போய் ஜெபித்த நாட்களில். அப்போ நேற்றைய தினத்தில் உட்கார்ந்து ஆண்டவர்கிட்ட நன்றி சொன்னேன். என்னென்ன குடும்பங்களுக்கெல்லாம் போய் நம்ம ஜெபம் பண்ணி அந்த குடும்பங்களில் நடந்த நன்மைகளுக்கு அவங்க சொல்கிறாங்களே இல்லையோ நம்ம சொல்லணும். கர்ப்ப தடைகள் மாறின குடும்பங்களுக்காக நன்றி சொல்லி ஜெபம் பண்ணி, திருமண தடை மாறின குடும்பங்களில் ஜெபம் பண்ணி நன்றி சொல்லி, சில வாலிப பிள்ளைகள் கீழ்ப்படியாமல் வாலிப பிள்ளைகள் நிமித்தம் கஷ்டப்பட்ட குடும்பங்கள், சில பிள்ளைகள்லாம் பெற்றோரை துக்கப்படுத்தின காரியங்கள், பிறகு அவங்க அந்த பிள்ளைகள் குடும்பத்தோடு இணைஞ்சு அப்போ அந்த குடும்பத்தில் ஆசீர்வாதமாக மாறினது, இப்படி நிறைய காரியங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு குடும்பங்களுக்காக நன்றி சொல்லி நன்றி சொல்லி நன்றி சொல்லி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்போ கடந்த சில நாட்களில் சில குடும்பங்களுக்கு ஜெபிக்கும்படி ஏவப்பட்டதுனால உட்கார்ந்து ஜெபம் பண்ணிட்டு, சரி அந்த குடும்பங்களுக்கெல்லாம் போய் மறுபடியும் ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்கள தொடர்பு கொண்டும் பொழுது அவங்கெல்லாம் சாக்கு போக்கு காரணம் சொல்லிட்டாங்க. ஆண்டவரே, நீங்கள் ஜெபிக்க சொன்னீங்க, ஜெபிச்சாச்சு. அந்த வீடுகளில் ஜெபிக்கிறதுக்கு நம்ம பண்ணும்போது அவங்க ரெடியாக இல்லை, நான் என்ன பண்ணட்டும், அவ்வளோதான். அவங்களுக்கு ஒரு பெரிதான கிரியை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு, இனி அவங்க கொஞ்ச நாள் அந்த பாடுகள் பிரச்சனைகள் வழியாக தான் இருக்கணும், அவங்களே நம்ம தேடட்டும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் அந்த வார்த்தைகளை கொடுத்தார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சில நேரங்களில் சில பெரிதான கிரியைகள் நம்ம வாழ்க்கையில் நடப்பதற்கு நம்ம தயாராக இருக்கணும். சில காரியங்களை விட்டு கொடுக்கணும், சில காரியங்களை நம்ம சகிக்கணும். பன்னெண்டரை மணி பன்னெண்டே முக்கால் ஆயிற்று படுக்கும்போது ஒரு மணிக்கு தான் தூக்கம் வந்துச்சு. சரியாக அஞ்சு மணிக்கு நாலு மணி நேரம் தூங்கணும். எந்திக்கும் போது கஷ்டமாக இருந்துச்சு. எங்கள் வீட்டம்மா எழுப்புனேன், அப்போ ஒரு டீ போட்டு கொடு அப்படின்ட்டு, ரெடி ஆயிவோம் அப்படின்ட்டு. நாங்கள் மட்டும் இன்றைக்கி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிடுவோமா? இல்லை, கஷ்டமாக தான் இருக்கும். அதை மீறி நம்ம போய் தெய்வ சமூகத்தில் நிற்கும் போது இன்னும் ஒரு பலனை தருவார். இப்போ நீங்கள் அப்படி தான் வர்றீங்க. உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பலன். சில நேரம் நம்ம வாழ்க்கையில் பலன் குறையுது. எம் நம்ம இருக்கிற அந்த கொஞ்சம் பலனை நம்ம கர்த்தருக்கு பயன்படுத்தும் பொழுது கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் பெரிய அற்புதங்களை செய்வார். அப்போ நான் சொன்னேன், ஆண்டவரே இந்த குடும்பங்களுக்காக பாரப்பட்டோம், அப்போ அவங்க ஆயத்தம் இல்லாத போது நீ உட்கார்ந்து ஜெபம் பண்ணு, உன்னுடைய காரியங்களை நான் பாதுகாத்துக் கொள்வேன், உனக்கு நடத்துவேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் என்னோடு பேசினார். அப்போ முதலாவது இந்த காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகலை ஆள பெரிய சுடர், அடுத்தபடியாக இரவை ஆள சிறிய சுடர் அப்படின்னு சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். இரவை ஆள சிறிய சுடரும் ஆகிய ரெண்டு மகத்தான சுடர்களையும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கும். இரவு அப்படிங்கிறது மனிதனுக்கு வரக்கூடிய கஷ்டத்தின் நாட்கள், போராட்டத்தின் நாட்கள், உபத்திரவத்தின் நாட்கள். இரவு அப்படின்னா வேதத்தின்படி அதற்கு இருக்கிற ஆவிக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு.
ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு இரவு இருக்கு, பகலும் இருக்கு. அப்ப தேவ பிள்ளைகளுக்கு எப்பவுமே பகல் அப்படின்ட்டு இல்லை, இரவும் இருக்கு. உங்க வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில ஒரு சின்ன இரவு இருக்கும். அந்த இரவு முடிஞ்சாதான் பகல். அல்லேலூயா. அப்போ இரவை ஆள சிறிய சுடர்னு போட்டிருக்கு வேதத்துல. நான் அப்படியே சொன்னேன், உன் வாழ்க்கையில இருக்கிற இரவு துக்கமா இருக்கட்டும், வேதனையா இருக்கட்டும், கண்ணீரா இருக்கட்டும், எந்த காரியமா இருக்கட்டும், அதுக்கு நான் உண்டாக்குற சின்ன காரியமே உனக்கு பெரிய அற்புதத்தை செய்யும் அப்படின்னார். உங்க வாழ்க்கையில ஒரு துக்கமா, ஒரு வேதனையா, ஒரு கலக்கமா, ஒரு கண்ணீரா, ஒரு இரவின் பாதையில நீங்க போறீங்களா? உங்களுக்கு ஒரு வெளிச்சம் இருக்கு. பக்கத்துல இருக்க கூட சொல்லுங்க, உங்க இரவெல்லாம் முடிய போது, ஒரு வெளிச்சம் ஆரம்பிக்க போகுது உங்க வாழ்க்கையில. அதுக்கு தான் ஆண்டவர் வந்து சிறிய சுடர் உருவாக்கி இருக்கிறார். சிறிய சுடர் போதும் உங்க வாழ்க்கையில இருக்கிற இரவு வெளிச்சமா மாறுவதற்கு கர்த்தருடைய சிறிய சுடர். இன்னைக்கும் நமக்கு பார்த்தீங்கன்னா நிலா வெளிச்சம் இருக்குது. நிலா வெளிச்சத்துல நடந்தவங்களாம் இருக்கீங்களா? நிலா வெளிச்சத்துல நடந்திருக்கீங்களா? நாங்கெல்லாம் கிராமங்கள்ல இரவு நேரத்துல நிலா வெளிச்சத்துல நடந்து போயிருக்கோம். நீங்க நடந்து பாருங்க. இப்ப நமக்கு சிட்டிக்குள்ள இருக்கோம், அந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்கிறது இல்லை. நாங்கள் இரவு நேரம் பௌர்ணமி அந்த நிலா நேரங்கள், அந்த நிலா வெளிச்சத்துல ரோட்ல நடந்து போகிறோம். அப்போ அப்பவும் அந்த ரோட்ல நடந்து போகிற எல்லா உயிரினமும் தெரியும். நாங்கள் எங்கள் கிராமத்துலேருந்து இன்னொரு கிராமம் அப்படி நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் ரோட்டை கிராஸ் ஆகிற பாம்பு கண்ணுக்கு தெரியும், தேள் கண்ணுக்கு தெரியும், எல்லாமே தெரியும். கர்த்தர் பா பாதுகாப்பாக நடத்துதார். அப்போ அதனால தான் தொண்ணூற்றி ஒன்றாம் சங்கீதத்தில் இருக்குது இல்லையா, இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கு. அப்போ இரவில் என்ன இருக்குது? பயங்கரம் இருக்குது. ஆனால் அந்த பயங்கரத்தை போக்குறதுக்கு சின்ன சுடர் போதும். அல்லேலூயா. ஆமாம், உங்கள் வாழ்க்கையில் ஒரு இரவு இருக்குது. சிலருடைய வாழ்க்கையில் இன்னும் விடியாத சில இரவு இருக்குது. அந்த விடியாத இரவெல்லாம் விடியலாய் மாறுவதாக. அப்போ இரவை ஆள்வதற்கு சிறிய சுடர், நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார். அப்போ பகல்ல பெரிய சுடரு, ரெண்டாவது இரவுக்கு சின்ன சுடரு, இங்க நட்சத்திரங்கள். அப்போ ஒரு நட்சத்திரங்களை பார்த்தாலே ஒரு சந்தோஷம். திறந்த வெளியில போய் மேலே போய் நட்சத்திரங்களை பார்த்துருக்கீங்களா? நீங்கள் நட்சத்திரத்தெல்லாம் பாருங்க, உங்கள் சந்ததி அப்படி மாறும். அல்லேலூயா. நான் எப்போ மேலே மாடியில் போய் ஜெபம் பண்ண போனாலும் அப்படியே பார்த்து மேலே ந பார்த்து நன்றி சொல்கிறது. அப்போ ஆண்டவர் சொல்லுவார், ஆபிரகாம் இப்படி தான் ஒரு நாள் நான் அழைச்சி, அவன் ஒன்றுமே இல்லாமல் இருந்தான், ஒரு குழந்தைக்கு கூட வழி இல்லாமல் இருந்தான். ஆனால் அவனை பார்த்து சொன்னேன், அவனுடைய சந்ததி நட்சத்திரங்களை போல் இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ நாங்கள் சில நேரம் எங்கள் வீட்டு மாடியில் போய் அப்படியே நடந்து நடந்து ஜெபம் பண்ணும்போது மேலே நின்று ஜெபம் பண்ணோம்னா, நம்ம பகுதி, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய ஆலயத்துக்கும் இப்படி நட்சத்திரங்களை போல ஜனங்களை எழுப்பி தருவேன்னு சொன்னார். நட்சத்திரங்களை போல. அப்போது நம்ம அன்றைக்கி நம்ம பகுதியில் இருக்கிற எல்லா ஏரியாவுக்கும் நம்ம சென்டர் பிளேஸில் நம்ம சர்ச்சு வந்துட்டு, நேற்று ஒருத்தர் சொல்கிறாரு, எப்படி சரியான சென்டரான இடத்துல இருந்து நீங்கள் சர்ச் பிடிச்சிருக்கீங்கன்னாரு. நாங்கள் ஒன்றும் பிடிக்கலையா, கர்த்தர் தான் தந்திருக்காரு. நல்ல ஒரு மெயின் ரோட்டில் நீங்கள் இருக்கீங்க. இந்த பக்கம் போனீங்கன்னா ஜனதா நகர், மணிநகர், அப்புறம் இந்த பக்கம் வேல்முருகன் நகர், சக்தி நகர், இங்கே கிருஷ்ணாபுரம், இந்த விநாயகபுரம், எல்லா இடத்துக்கும் ரவுண்டு பிளேஸில் வந்துட்டீங்களே, கரெக்டாக வந்திருக்கீங்களே அப்படின்னாரு. அப்போ நானே நினச்சி பார்த்தேன், எனக்கே தெரியல. ஆனால் அவர் சொல்கிறாரு, சரியான இடத்துல நீங்கள் அமைஞ்சிருக்கிறீங்க அப்படின்ட்டு. இப்போ கர்த்தர் உங்களையும் அப்படி தான் நட்சத்திரங்களை உருவாக்குவார் உங்கள் வாழ்க்கையில். நட்சத்திரங்கள் போல் உங்கள் வாழ்க்கை மாறும். நட்சத்திரங்களை எண்ண முடியாது, அதுதான் பெரிய விஷயம். எண்ண முடியாத அளவுக்கு ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உங்கள் வாழ்க்கையில் இந்த மே மாதம் கர்த்தர் செய்ய போகிறார். அப்போ மூணு காரியம் உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிறார். முதலாவது பெரிதான நீதியை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்வார். ரெண்டாவது ஆச்சரியப்படத்தக்கதாக பெரிதான கிரியை உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். மூணாவது உங்கள் குடும்பத்துக்குள்ள அடுத்தபடியாக பெரிய சுடர்களுக்கு ஒப்பான நன்மைகள், பெரிய ஆசீர்வாதங்கள். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை, அது மாத்திரமல்ல, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம்னு சொல்லி இந்த மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி முடியும் பொழுது நீங்கள் இந்த இடத்துல வந்து சாட்சி சொல்ல போறீங்க. நாம் எல்லாரும் எழுந்து நிற்போம். எழுந்து நின்று நாம் நிறைவு ஜெபத்திற்காக நாம் ஜெபிக்க போகிறோம்.